ஓம் நம சிவாய. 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 தும்பியை தூது விடுவதாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். திருத்தில்லையில் அருளியது.
பூயேறு கோணம் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செவ்வியும் நாரணனும் நான் மறையும்.
மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நானாதென் உள்ளம் ஆர்நானங்கல்லார் என்னை யாராதறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலேன் மதிமயங்கி.
ஊனார் உடை தலையில் உண்பலிதேரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி.
நினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதேன் நினைத்தோறும் தான் தோறும் பேசும் தோறும் எப்பொழுதும்.
அனைத்து எலும்புள் நெக ஆனந்த தேன் சொரியும் புனிப்புடையானுக்கே சென்றுதாய் போற்றும். திட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் போற்றும். நாய்மே தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் போற்றும். சென்றுதாய் போற்றும்.
சென்றோதாய் கோத்தும்பி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அர்ச்சனை.
நீருமாகி இயமான நாய் எரியும் காற்றுமாகி அருள்நிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி
அருள்நிலையை பெருநலமும் குற்றமும் பெண்ணுமானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி பெருநலையாய் நின்றாகி நாளையம்
கனியே போற்றி. கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்காரமுதமானாய் போற்றி. அல்லலறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி.
மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவதம் புறமெரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வங்கமலி கடில் நஞ்சம் உண்டாய் போற்றி. மத யானை ஈருருவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. கொல்புலித்தோலாடை குழகா போற்றி.
அங்கடனே அமர்கள் தம் இறைவா போற்றி. ஆலமர நீரவன் சொன்னாய் போற்றி. செங்கமல தனிக்குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
மலையான் மடந்தை மணாளா போற்றி. மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றி மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி.
இளையார்ந்த மூவிலை வேல் ஏந்தி போற்றி. ஏழ்கடலும் ஏழ் பொழுதும் ஆனாய் போற்றி. சிலையாய் அன்று எழிந்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூதப்படை உடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி. மரியேந்து கையானே போற்றி போற்றி.
உன்னவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கண்ணி வெகுதா போற்றி.
துஞ்சிருளாடல் உகந்தாய் போற்றி. தூணுயிர் மெய் கனிந்த ஜோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதா சிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான் பிறையும் வாழறவும் வைத்தாய் போற்றி. கொம்பரையன்
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே
துரியம்
தென்னாடுடைய சிவ
இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுள் ஆனாய் போற்றி.
எல்லாம் வல்ல உமையொரு பாகன் கைலாயநாதனுடைய வற்றா பெருங்கருணையாலே நாம் ஏற்றி போற்றி வழிபாடு செய்கின்ற இவ்வாலயத்திலே இன்று மூன்றாம் கால வழிபாடானது திரு அண்ணாமலையார் நெய் அபிஷேகத்தை போன்று இங்கும் நமக்காக நெய் அபிஷேகம் செய்து வெந்நீர் சாத்தி இறைவனை வழிபாடு செய்திருக்கின்றோம். இந்த மூன்றாம் காலத்தில் மட்டும் இறைவனை நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுள் ஆனாய் போற்றி.
எல்லாம் அல்ல உமையொரு பாகன் கைலாயநாதனுடைய வற்றா பெருங்கருணையாலே வழிபாடு செய்கின்ற இந்த நல்ல நேரத்திலே இறைவன் ஆனந்தமாக வீற்றிருக்கின்ற இந்த வேளையிலே விண்ணப்பத்தை வைத்து அவன் அருளை அழுதால் பெறலாமே என்று மாணிக்கவாசகர் சொல்லுக்கு இணங்க நம்மளுடைய விண்ணப்பத்தை நாம் தான் வைக்கணும். அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். அதுபோல் இறைவனை மகிழ்ச்சியாக இருந்தாலும் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான பவரு. அழுதால் அவனுடைய அருளை பெறலாம். சந்தோஷமாக இருக்கிறாரு ராஜ. ஒரு சாதாரணமாக நம்ம யாருன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா விருந்தாளின்னு சொல்லிட்டு நிறையா இது பண்ணுறோம். இப்போ சந்தோஷமாக வீட்டில் இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் விண்ணப்பத்தை எல்லாத்தையும் வைத்து அவர்கிட்ட நமக்கு என்னென்ன தேவைகள் தேவையோ அதை எல்லாத்தையும் பெறலான்றதுக்காக இந்த வேண்டுதல் விண்ணப்பத்தை வைக்கின்றோம். இங்கே கூடியிருக்கின்ற அன்பர் பெருமக்களுக்கும் இதை காதால் கேட்டுக்கொண்டு வீட்டிலே இருக்கின்ற அன்பர் பெருமக்களுக்கும் யாதொரு குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வத்தை கொடுத்து பல்லாண்டு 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 காலம் வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
இறைவா, இறைவியே, இங்கே குழந்தை செல்வங்கள் படிக்கின்ற செல்வங்கள் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று பதவி கிடைத்து பதவி உயர்வு கிடைத்து பதவி உயர்வுக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்து வையகத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
இறைவா, உன்னுடைய திருவருளால் தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்த குற்றங்களை மறைத்து இனி செய்கின்ற வினைகள் அனைத்தும் நல்ல முறையில் நடந்தேற அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.
இறைவா, இறைவியே, உன்னுடைய திருவருளால் ஒன்பது நவகிரகத்தாலும் பன்னிரண்டு ராசியாலும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தாலும் திருமணம் நடைபெறாத அன்பர்களுக்கும் குழந்தை செல்வம் இல்லாத அன்பர்களுக்கு உடனே குழந்தை செல்வமாகிய ஆண்டாள் நாச்சியாரை போலவும் திருஞான சம்பந்தரை போலவும் குழந்தை செல்வங்கள் கிடைத்திட அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
இறைவா, இந்த வழிபாட்டிலே அவரவர்கள் வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு அவரவர்களுக்கும் குறை இருக்கும். அந்த குறையை நீக்கி அடுத்த ஆண்டு இந்த இடத்துல வழிபாடு செய்யறதுக்கு வரும்பொழுது அந்த குறையை நீங்கி நல்ல முறையில் சந்தோஷமாக வழிபாட்டிலே கலந்து கொள்ள அடியார் பெருமக்களுக்கு அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
இறைவா, உன்னுடைய திருவருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் கிடைக்க அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
காலத்துக்கு ஏற்றவாறு மழையும் விளைச்சலும் நிறைய கொடுத்து விவசாய தொழிலையும் நல்ல முறையில் காக்க வேண்டுமாய் வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
எங்களுடைய ஊரின் முக்கிய தொழிலாய் விளங்குகின்ற நெசவு தொழிலாகிய நெசவு தொழிலுக்கு யாதொரு தீங்கும் நேரா வண்ணம் அவர்களையும் காற்றருள வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
இங்கே படித்து பதவி கிடைத்து பதவியிலே இருக்கின்ற அன்பர் பெருமக்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
ஏதேனும் நாங்கள் செய்த குற்றங்களை மன்னித்து மீண்டும் அடுத்த வழிபாடு செய்ய அருள் புரிய வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
உன்னுடைய திருவருளால் இங்கே கூடியிருக்கின்ற அன்பர்கள் உன்னுடைய திருவருளால் நாடு உலகம் அனைத்திலும் அருகு போல் வேரோடி ஆள் போல் தழைத்து மூங்கில் போல் அடர்ந்து வாழ உங்கள் பொன்னார் திருவடியே வேண்டி விண்ணப்பிக்கின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய.
வாங்க.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
மகாதேவா,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஸ்ரீ அறிவுடை நாயகி உடனுறை வயலீஸ்வரரே
போற்றி போற்றி.